ஸ்டான்லி அரசு மருத்துவக் கல்லூரியில் எண்பத்தோராவது பட்டமளிப்பு விழாவில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேச்சு. சென்னை ராயபுரத்தில் உள்ள அரசு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் வர்ணம் இருபத்தி நான்கு என்ற தலைப்பில் எண்பத்தோராவது மருத்துவ பட்டப்படிப்பு நிறைவு விழா நடைபெற்றது. இக்கல்லூரியில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு வரை இளங்கலை மருத்துவம் மற்றும் இளங்கலை அறுவை சிகிச்சை படித்து முடித்துள்ள இருநூற்று நாற்பத்தாறு மருத்துவ மாணவர்களுக்கு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பட்டம் வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்வில் ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐ டி மூர்த்தி, பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் சேகர் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். அதன் பின்னர் மேடையில் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தமிழக சுகாதாரத்துறையின் சார்பில் பொதுமக்களுக்கு ஏராளமான திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பட்டம் பெற்ற மருத்துவ மாணவர்கள் அரசு பணிக்கு வர வேண்டும், மக்கள் சேவையாற்ற வேண்டும் என்று மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வேண்டுகோள் விடுத்தார்.
ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி என்பது எண்பத்தி ஓராவது பட்டமளிப்பு விழாவை இன்றைக்கு கண்டிருக்கிறது. இந்த எண்பத்தி ஓராவது பிறந்த நாள் என்றால் ஏறத்தாழ எண்பத்தி ஓரு ஆண்டுகளை இது நிறைவு செய்திருக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மருத்துவக் கல்லூரியாக அங்கீகாரம் பெற்று முப்பத்தி எட்டு துறைகளுடன் தற்போது இது இயங்கி வருகிறது. இது மருத்துவக் கல்லூரியாக தொடங்கப்படுவதற்கு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு இது ஒரு ஸ்டான்லி மருத்துவ பள்ளியாக இருந்திருக்கிறது. எனவே ஒரு பழமை வாய்ந்த வரலாற்று பின்னணியை கொண்ட மருத்துவக் கல்லூரி ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி. இந்த கல்லூரியின் சிறப்பு அம்சங்கள் குறித்து நம்முடைய மருத்துவர் பாலாஜி மருத்துவர் பாலாஜி அவர்கள் மிக சிறப்பாக எடுத்து சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிறவியிலேயே ஏற்படுகிற இருதய நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு முதன்முறையாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட ஒரு கல்லூரி என்றால், கல்லூரி மருத்துவமனை என்றால் அது ஸ்டான்லி என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று.